உலகத் தமிழ் சொந்தங்களுக்கு ஜோதிட மதுரை கார்மேகத்தினுடைய பணிவான வணக்கத்தினை முதலில் தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டின் July மாதத்தினுடைய மாத ராசி பலன்களை நாம் இப்போது காண இருக்கின்றோம். இந்த மாதத்திலே மிக முக்கியமாக இரண்டு கிரகங்கள் வக்கிரம் பெறுகின்றன. இந்த ஆங்கில மாதம் என்பது தமிழ் மாதத்திற்கு ஆனி மாதம் பதினேழாம் தேதி முதல் ஆடி மாதம் பதினைந்தாம் தேதி வரை இந்த நாட்கள் வருகிறது. அதே போல் இந்த மாதத்திலே இந்த இரண்டு கிரகங்கள் வக்கிரம் பெறுகின்ற பொழுது அதை எப்படி சமாளிப்பது, எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு எந்தெந்த வகையிலே கொஞ்சம் பிரச்சனை வருகிறது என்பதையெல்லாம் நாம் பார்க்க வேண்டியிருக்கிறது. குறிப்பாக சொல்லப்போனால் மிக முக்கியமான கிரகமாக சனி பகவான் வக்கரமாகின்றார். சனி பகவான் வக்கிரம் அந்த இருந்த இடத்திலே வக்கிரம் பெறுகின்றார். ரெண்டாம் தேதி வக்கிரமாகிறார். அதே மாதிரி இந்த மாத துவக்கத்திலேயே புதன் வக்கரபலம் அடைகின்றார். வக்கரபலம் ரிவர்ஸில் மறுபடியும் மேலே போகிறார். கடகத்திலிருந்து மிதுனத்திற்கு செல்கிறார் இந்த மாதத்திலே. ஆனால் இந்த வக்ர பலன்கள் எப்படி இருக்கின்றது, இந்த மாத ராசி பலன் ஒரு ராசிக்காரர்களுக்கும் எந்த வகையில் நன்மை செய்கின்றது என்பதை இப்பொழுது காணலாம். மீன ராசியை சேர்ந்த அன்பு உறவுகளுக்கான ராசி பலன் நம்ம பார்க்க போகிறோம். உங்கள் ராசிநாதன் ரொம்ப நல்ல நிலைமையில் நான்காம் இடத்துல கேந்திரத்தில் அமர்ந்து பத்தாம் இடமான தொழிற்சானத்தை பார்க்குறாரு, பன்னெண்டாம் இடத்தை பார்க்குறாரு. அதே மாதிரி ஐந்தாம் பார்வையாக உங்கள் ராசிக்கு எட்டாம் இடையும் பார்க்குறாரு. அதாவது இப்போ நீங்கள் நோய் நொடி இல்லாமல் உடல் ஆரோக்கியத்தோடு நல்லா இருக்கணும் அப்படிங்கிறது ஆசீர்வாதம். இப்போ தெய்வத்தினுடைய அனுகிரகம். எவ்வளோ பிரச்சனை வந்தாலும் அரசு ரீதியாக இருந்தாலும் சரி, அல்லது பிற மனிதரிடத்திலிருந்து உங்களுக்கு தொ தொல்லைகள் வந்தாலும் சரி, அந்த தொல்லைகளிலிருந்து உங்களுக்கு இப்போ காக்கணும். அவருக்கு யாரும் இடையூறாகவோ எதிரியாகவோ இருக்கக்கூடாது. நாம் தான் அவரை பார்க்கணுன்ற எண்ணத்தில் அந்த குருவோட அனுக்கிரக பார்வை எட்டாம் வீட்டுக்கு விழுகுது. ஒரு உதாரணத்திற்கு நீங்களே தெரியாமல் ஒரு விஷத்தை சாப்பிட்டா கூட அது உங்கள் உடலை பாதிக்காத அளவிலே, சாப்பிட்டது என்னன்னு கூட தெரியாத அளவில் அவங்க சரி பண்ணிடுவாங்க. அந்த மாதிரியான ஒரு விஷயங்கள். அதாவது தெரிஞ்சு செஞ்சீங்கன்னா அது ஒன்றும் செய்ய முடியாது. தெரியாமல் நீங்கள் அறியாமல் செய்கின்ற பிள்ளைகள் இப்போ மன்னிக்கப்படும். அறியாமல் நீங்கள் எந்த காரியம் செஞ்சாலும் சரி, அது வந்து இப்போ பெரிய அளவில் பாதிக்கப்படாது, பேசப்படாது. ஆனால் தெரிந்து செய்தால் அது மன்னிக்கப்படாத குற்றமாக மாறிடும். அதுக்காக விஷம் சாப்பிட்டா கூட நம்மளுக்கு ஒன்றும் செய்யான்னு விஷத்தை சாப்பிட்டீங்கன்னா அதை கண்டுக்கிற மாட்டாங்க. ஏன்னா தெரிஞ்சு செய்கிறீங்க பார்த்தீங்களா, அதை செய்யக்கூடாது. அதே மாதிரி உங்கள் ராசிநாதனோடு சூரியன் இணைந்திருக்கின்றார். ஆறுக்குடையவன் பதினேழாம் தேதி வரை எதிரிஸ்தானாதிபதி என்று சொல்லக்கூடியவர். அந்த கிரகம் உங்களை ஏதேனும் ஒரு வகையில் நெகட்டிவாக வழி நடத்தும். ஏன் இந்த வழியில் போனோம் போகணும், அப்படியே கொஞ்சம் குறுக்கு வழியில் போனால் சீக்கிரம் போயிடலாம் இல்லையா, அந்த மாதிரி. ஏன் உங்கள்கிட்ட இப்படி காற்று கிடக்கிற, எங்கிட்டாவது ஒரு பத்து லட்ச ரூபாய் கடனை வாங்கு, முதல்ல அந்த பிரச்சனையை முடிச்சு விடு அப்படின்னு சொல்லுவாங்க.
இதெல்லாம் வந்து உங்களை ஒரு விஷயத்திற்குள் உள்ளே கொண்டு வரக்கூடிய ஒரு வகை. இப்படி கடன் வாங்கி காரியம் செஞ்சு நீங்கள் காரியத்தை முடி முடிச்சிருவீங்க, சக்ஸஸாக முடிச்சிடலாம், அதில் எந்த பாதிப்பும் இல்லை. ஆனால் அந்த கடன் வாங்கினா அதுக்கு வட்டி கட்டணும், அதனுடைய சூழ்நிலைகள் மாற்றங்கள், இப்போ எதிர்ப்புகள் எதிரிகளை சம்பாதிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை உருவாயிரும் இல்லையா? அந்த மாதிரியான ஒரு காலகட்டம் பதினேழாம் தேதி வரைக்கும் இருக்குது. அதே மாதிரி புதன் உங்கள் ராசிக்கு நான்காம் வீட்டிற்கு அதிபதி, அங்கேயே ஆட்சி பலம் அடைந்து வக்கரபலம் அடைகிறார். புதன் உங்கள் ராசிக்கு ஏழுக்குடையவனாக விளங்கக்கூடிய கிரகம், அதாவது நட்புக்கும் கணவன் அல்லது மனைவிக்குரிய சொந்த பந்தங்களுக்குரிய கிரகம். அவர் வந்து உங்கள் ராசிநாதோடு இணைகிறார் வக்கரபலம் அடைந்து. அப்போ அந்த நான்காம் வீடு கொஞ்சம் பாதிக்கப்படுகிறது. அப்போ இப்போ ஒரு வீட்டில் வந்து ஒரு கரைச்சலாக இருக்குது, நிம்மதி இல்லாமல் அங்கே சத்தமாக இருக்குன்னு சொல்லும்போது அந்த வீட்டுக்குள்ள நீங்கள் இருந்தீங்கன்னு வச்சுங்க, அங்கேயே உங்களுக்கு அந்த பாதிப்பு இருக்கும்ல. இல்லை ஒரு பஸ்ஸில் பயணம் செஞ்சுக்கிட்டு இருக்கீங்க, அந்த இடத்துல பக்கத்தில் உட்காந்துருக்க ஒரு செல்ஃபோன் ஆன் பண்ணி பயங்கர சவுண்டு வச்சுக்கிட்டு இருக்காரு, நீங்கள் ஒன்றும் செய்யலை, நீங்கள் பாட்டுக்கு தான் இருக்கீங்க, நல்லா சுகமாக இருக்கீங்க, சௌரியமாக ப படுத்திருக்கீங்க, உட்காந்துருக்கீங்க, எப்படியோ போய்கிட்டு இருக்கீங்க. ஆனால் அவர் சவுண்டு வச்சு பாட்டு கேட்குறாரு, செய்தி கேட்குறாரும்போது உங்களுக்கு டிஸ்டர்பாக இருக்கும்ல. அது மாதிரி தான் அந்த இடத்துல உங்களுக்கு தொந்தரவுகள் இருக்கிறது. உங்களது தாய் அல்லது மனைவிக்குரிய கணவனுக்குரிய கிரகம் வந்து வக்கரபலம் அடையும் என்ற போது அவங்க மூலியமாக சில தொந்தரவுகள் உங்களுக்கு வந்து சேரும். இப்போ அவங்களுடைய நிலைகளில் கொஞ்சம் பாதிப்பு இருக்குது, ஒரு மாற்றம் இருக்குது. இப்போ மேலே சொன்னேன் இல்லையா, இப்போ அவர் அவர் வந்து சவுண்ட் வச்சு கேட்டு வருவார், உங்களுக்கு பாதிப்பு இருக்கும்னு. ஆனால் அவர் கொஞ்சம் யோசிச்சாருன்னு சொன்னால், என்ன இவ்வளோ சவுண்டு வச்சு கேட்குறோம், நம்மளுக்கு மட்டும் கேட்டால் பரவாயில்ல, எல்லாருக்கும் உள்ள பாதிப்பாக இருக்கணும்னு யோசிச்சாருன்னா அவர் வந்து அதை செய்ய மாட்டார். அது மாதிரி தான் இங்கே வீட்டில் இருக்கவங்க வந்து உங்களுக்கு தொந்தரவு கொடுக்குறாங்க இல்லையா, அவங்க கொஞ்சம் யோசிச்சாங்கன்னா செய்ய மாட்டாங்க. ஆனால் யோசிக்க விடாத கிரகம் அவர், அவங்க அப்படி தான் செய்வாங்க. காரணம், அந்த கிரகம் வந்து அப்படி தான் வழி நடத்தும். அப்போ உங்களுக்கு எல்லாமே நெகட்டிவாக தெரியும். அவங்க நல்லது செஞ்சாலும் சரி, கெட்டது செஞ்சாலும் சரி, உங்களுக்கு எல்லாமே நெகட்டிவாக தெரியும் போது அவங்கள்ட்ட ஒரு கருத்து வேற்றுமையை உருவாக்குவீங்க. அதனால் நீங்கள் வந்து இப்போ நல்லா இருக்கிறீங்க, சரியா? சரி, ரெண்டு காதுலையும் பஞ்சை வச்சு படுத்துக்கிட்டோம்னா சத்தம் கேட்காதான்னு படுத்துக்கலாம்லே பஸ்ஸில். அந்த மாதிரி வந்து இவங்க அப்படி தான் இருக்கிறாங்களா, நம்ம டைம் சரியில்லைன்னு சொல்லிட்டாரு, சரி அவங்கள எப்படி வழி நடத்தணும், சரிம்மா சரிம்மா விடு நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லணும். அது கணவனாக இருந்தால் மனைவி வந்து சரிங்க ஒன்றும் பிரச்சனை இல்லை பார்த்துக்கலாம், கொஞ்சம் அமைதியாக இருங்கன்னு சொல்லிட்டா முடிஞ்சு போச்சு. கூட கூட பேசுகிறேன்னா பிரச்சனை பெருசாகி நம்ம அதை வளர்க்க வேண்டிய சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டுருவீங்க. அதனால் இந்த மாதம் பதினேழு இருபத்தி நான்காம் தேதி வரை புதன் வக்கரமாக இருக்கார். அப்போ நீங்கள் அவங்களோட சேர்ந்துருக்கும் போது கொஞ்சம் கவனமாக இருக்கணும். பதினேழாம் தேதிக்கு மேலே ரொம்ப மாற்றங்கள் வரும் உங்களுக்கு. பதினேழாம் தேதிக்கு மேலே நிறைய மாற்றங்கள், கடன் பிரச்சனை தீரலாம், கடன் அடைப்பதற்கு ஒரு வாய்ப்புகள் கிடைக்கும், இப்படி சரிங்களா கிடைக்கும். அதே நேரத்தில் இந்த புதன் வக்கரம் அடைந்து நான்காம் வீட்டில் உட்காந்துனா ஒரு நன்மையும் இருக்குது. என்னன்னு கேட்டிங்கன்னா, நீண்ட நாட்களாக தாய் வழி சொத்துக்கள் யாராவது வழக்கில் போட்டு இழுத்துக்கிட்டே இருந்தீங்கன்னா அதெல்லாம் முடிஞ்சு போயிடும். அதே மாதிரி யாருக்கிட்டையாவது நீங்கள் அம்மா வீட்டிலேருந்து வரக்கூடிய சொத்துக்களுக்காக ரொம்ப பணிஞ்சு பணிஞ்சு பேசி பிரித்து சொத்தை பிரித்து கொடுங்க கேட்டுக்கிட்டு இருந்தீங்கன்னு சொன்னால், உங்கள் உறவுகள் தாய் வழி உறவுகள் கொடுக்காம இருந்தாங்கன்னு சொன்னால், இந்த நேரத்தில் நீங்கள் போய் கொஞ்சம் கோபமாக பேச வேண்டி வந்துடும். டென்ஷனாக என்னையா சொல்கிறீங்க, ஒரு முடிவுக்கு வாங்க சொல்லும்போது எல்லோரும் முடிவுக்கு வந்துடுவாங்க. இது வரைக்கும் அந்த நீங்கள் அந்த அழுத்தத்தை கொடுக்கவே இல்லை, அதனால தான் அந்த காரியம் அப்படி நடந்து நின்று போச்சு. அது தடையாக இருந்திருக்கு, உங்களை கண்டுக்கல அவங்க, இவனுக்கு வேறு வேலையில் வர்றான் போகிறான்ற மாதிரி இருப்பாங்க. ஆனால் இப்போ போய் நிற்கும் போது தான் அவங்க முக்கியத்துவம் அவங்க தெரியும். ஐயோ இவன் கோவப்பட்டானா சரி இவன் வேறு மாதிரி ஆயிருமே, அல்லது இந்த பிரச்சனை வேறு மாதிரி போயிருமே, சரி ரைட்டு முடிச்சு விட்ருவோன்ற எண்ணத்துக்கு அவங்க வருவாங்க. இந்த கோவப்படுத்தி உங்களை காரியம் சாதிக்கிறதுக்காகவும் தான் அந்த கிரகம் அங்கே வக்கரமாகுது. சரிங்களா? நீண்ட நாட்களாக அவஸ்தைப்பட்டுக்கிட்டு இருக்காரு, அந்த பிரச்சனையை முடிச்சு விடுவோம், அவருக்கு வேண்டிய செய்ய வேண்டிய கடமையை செய்வோன்றதுக்காக சில கிரகங்கள் வக்கரமாகும். அப்படி புதன் நான்காம் இடத்துல வக்கரம் அடைகிறார். அதனால் சில நன்மைகளும் இருக்கிறது. தாயாருடைய உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனம் தேவை. தாய் தந்தையர் உறவுகள்கிட்ட கொஞ்சம் கவனமாக நீங்கள் கையாளணும். அதே நேரத்தில் பெற வேண்டிய விஷயங்களில் நீங்கள் தைரியமாக போல்டாக போய் நிற்கணும். சரிங்களா? மனைவி உடல் ஆரோக்கியத்தில், கணவன் உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. அவங்க பேசும்போது நெகட்டிவாக நீங்கள் எதுவும் பேசாதீங்க. உடல் ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்கள் பயப்பட வேண்டியதில்லை. கடவுள் துணையால் நல்லா இருக்கிறீங்க. ஏன்னா எட்டுக்குடையவன் ஆயுள் காரகன் சுக்கிரன் ஆட்சி பலம் அடைஞ்சிட்டார். பொதுவாக ஒரு ஆயுள் சாணாதிபதி ஆட்சி பலம் அடைஞ்சிட்டாலே அவங்க ஆயுள் கெட்டி. இப்போ கோச்சாரத்தில் ஆட்சி பலம் அடைஞ்சிருக்கிறார். அதனால் உங்களுக்கு மன மன மனதில் கஷ்டங்களோ பிற தாக்குதல்னால நீங்கள் பாதிக்கப்படக்கூடிய வாய்ப்போ இல்லை. அதனால் நீங்கள் பயப்பட வேண்டாம். அதே போல் ஒன்பது குடையவன் செவ்வாய் ஒன்பதாம் இடத்தை பார்த்துட்டு இருக்கிறாரு. உங்கள் ராசிக்கு ஆறாம் இடத்தில் அமர்ந்து தகப்பனுக்குரிய கிரகம் எதிரி ஸ்தானத்தில் போய் உட்காந்துருச்சு. இப்போ தகப்பன் வழியிலேருந்து உங்களுக்கு எதுவும் சாதகமான விஷயங்கள் நல்ல பதில் கிடைக்காது. நேராக போய் போய் பேசி கேட்டீங்கன்னாக்கா அதெல்லாம் முடியாது போடான்றுவார். ஆனால் சத்தம் இல்லாமல் நீங்கள் போகிறக்குள்ளேயே அவர் கொடுத்து வீட்டில் கொடுத்துருவார். அதை நேராக போகும்போது அந்த காரியம் நடக்காது. ஆனால் கேட்டுட்டு வந்துட்டீங்கன்னா அந்த காரியம் நடந்துடும். இப்படி சில விஷயங்கள் ஏன் அதை வந்து கேட்கும்போதே சந்தோஷமாக சிரிச்ச முகத்தோடும் கையில் கொடுத்துட்டா நீங்கள் சந்தோஷப்பட்டுருவீங்கல்ல, அந்த சந்தோஷம் உங்களுக்கு கிடைக்கக்கூடாது. ஆனால் உங்களுக்கு காரியம் நடக்கணும். இப்படி இதெல்லாம் வந்து ஒரு முன்னு உதாரணமாக சொல்கிறேன். அப்போ வந்து அந்த குலசாமிகிட்ட போய் நீங்கள் ஏதாவது ஒரு வரம் கேட்டிருந்தாலோ, சொத்துக்களை நீங்கள் ஏதாவது விற்கணும் வாங்கணும்னு கேட்டிருந்தாலோ, அல்லது ஏதாவது நன்மைக்காக கேட்டிருந்தாலோ, குழந்தை பாக்கியத்துக்காக கேட்டிருந்தாலோ, இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த மாதிரி மேற்சொன்ன மேற்கோள்கள் மூலியமாக நடக்கும். சரிங்களா? என்ன செய்ய மாட்டேங்கிறார் என்ன உங்களுக்கு வரும், ஒரு தரிசனம் கிடைக்கலையன்ற மாதிரி வரும். நீங்கள் போய் தரிசனத்துக்காக காத்து கிடப்பீங்க. எப்படியாவது மூஞ்சியை பார்த்துட்டு வந்தால் நம்மளுக்கு ஒரு குழந்தை பாக்கியம் கிடைச்சிரும். எப்படியாவது மூஞ்சியை பார்த்துட்டோம்னா அந்த தெய்வத்தின் அருளால் அந்த காரியம் இன்றைக்கி நம்ம சக்ஸஸாக நடந்துரும் நினைப்பீங்க. ஆனால் மூஞ்சியை கூட பார்க்க விட மாட்டார்.
இதெல்லாம் மேற்கோள் காட்டின மாதிரி நான் உதாரணத்தை சொல்லும்போது நீங்கள் எடுத்துக்கணும். மூஞ்சியை கூட காட்ட விட மாட்டேன், சாமியை நீங்கள் பார்க்க முடியாது, தரிசனமே கிடைக்காது. ஆனால் நீங்கள் வீட்டுக்கு போகிறக்குள்ள அவங்க நல்ல செய்தி வந்துடும். சரிங்களா? இதுதான் வந்து தெய்வத்தினுடைய அருள். நீங்கள் நினைப்பீங்க அவர் நம்மளை காக்கலை பார்க்கலை அப்படின்னு. ஆனால் அந்த சாமி வந்து உங்களை காக்கும், உங்கள் தேவைகளை பூர்த்தி செய்யும், உங்களை தான் கவனிக்குது. அவ்வளோ கூட்டத்தில் அவங்கள பார்த்துக்கிட்டு இருக்கவங்களை யாரையும் கவனிக்கலை. தூரமாக நின்று பார்க்க முடியலையேன்னு வேதனைப்பட்டு நிற்கிறீங்க பாருங்க, உங்களை தான் பார்த்துட்டு இருக்கு. நினைச்சது நடக்கும், தைரியமாக இருங்க. சரிங்களா? வருத்தப்பட வேண்டிய அவசியம் இல்லை. இது தந்தைக்கும் பொருந்தும், சாமிக்கும் பொருந்தும். சரியா? அதே மாதிரி தொழில் சார்ந்து நீங்கள் எடுக்கின்ற முயற்சிகளில் ரொம்ப கவனமாக இருக்கணும். ஏன்னா பத்துக்குடையவன் குரு பகவான் அவர் வந்து இப்போ வக்கரம் பெற்ற புதனோடு இருக்கிறார், வைப்ரேஷனில் இருக்கார். தொழிலில் அங்கங்கே சில சில சலசலப்புகள் வரும், சில சில ஒரு ஏதாவது ஒரு ப்ரெஷர் கொடுத்து உங்களை ஏதாவது ஒன்று பண்ணலாம்னு நினைப்பாங்க. அதுக்கெல்லாம் நீங்கள் காதிலே வாங்கக்கூடாது. காதில் வாங்காமல் இருந்தாலே ஆட்டோமேட்டிக்காக அது காணாமல் போயிடும். சரிங்களா? எல்லா துறையை சார்ந்தவர்களுக்கும் இது பொருந்தும். குறிப்பாக அரசு ஊழியர்கள், நீதித்துறையில் இருப்பவர்களுக்கு இது ரொம்ப முக்கியம். ஆசிரியர் பெருமக்கள் அல்லது அந்த அறநிலையத்துறையில் இருப்பவர்கள், தெய்வப்பணியில் இருப்பவர்கள், அடுத்தவர்கள் போதிக்கக்கூடிய நிலையில் இருப்பவர்கள், இப்படி இருக்கக்கூடியவர்களுக்கெல்லாம் ஒரு சோதனை காலம். அது சாதனையாகவும் மாறும் நீ கண்டுகொள்ளாமல் இருந்தால். அதே மாதிரி உங்கள் லாபஸ்தானாதிபதி சனி வக்கரபலம் அடைந்து பன்னெண்டாம் வீட்டில் இருக்கார். அப்போ எவ்வளவு பணம் வந்தாலும் அந்த பணத்தை சேமிக்கணுன்ற மாதிரி முதல்ல ஒரு மூன்றாம் பார்வையாக இரண்டாம் இடத்தை பார்த்துட்டு இருந்தார். இப்போ வக்கரபலம் அடைந்து இரண்டாம் இடத்தை பார்க்கும் பொழுது உங்கள் லாபஸ்தானாதிபதி எதுக்கு நம்ம இதை போய் வச்சுக்கிட்டு இருக்கணும், இவ்வளோ காசு இருக்குல்ல, நம்ம ஏதாவது ஒன்று பண்ணி அதை பண்ணி முடிச்சு விட்ருவோம், அதை வாங்கிடுவோம், இதை பண்ணிடுவோம்னு சொல்லி உங்களை தள்ளி கொண்டு போய் அதை வாங்க வச்சுருவாங்க. அது வந்து உங்களுக்கு திருப்பி உடனே காசாக்கக்கூடிய விஷயமா இருந்தால் பரவாயில்ல, அதை காசாக்குவதற்கு ரொம்ப காலம் நீங்கள் எடுக்க வேண்டி வந்துடும். அதனால் ரொம்ப கவனமாக இருக்கணும். வாங்கக்கூடிய பொருள் தரமானதா, முக்கியமானதா, அதை நம் தேவைக்கு திரும்பவும் அதை பணமாக்க முடியுமா என்பதை நீங்கள் யோசித்து ஒரு காரியத்தில் இறங்குங்க. சரிங்களா? இப்படி பயணித்தால் இந்த மாதம் உங்களுக்கு இனிமையாக இருக்கும் என்பதை கூறி விடைபெறுகின்றேன். வணக்கம்.